Booth committee booth committee நிகழ்ச்சிகளை திமுக நடத்துனதே இல்லையா? இந்த மாதிரி பெருசாக நிகழ்ச்சி போட்டதே இல்லையா? அப்போ எல்லாம் இந்த கேள்வியை காந்தராஜ் கேட்டாரா?
சரி, கேட்கல கேட்கல. ஏதாவது புத்திசாலித்தனமாக பேசுறதா நினைக்கிறீங்களா? என்ன புத்திசாலித்தனம் இதை சொல்லுங்க பார்த்து. இதில் என்ன மடக்கிட்டீங்க என்ன எனக்கு நான் புரிஞ்சுக்கணும். அமைச்சர் பதவி விட்டுனா ஜாமீன் கொடுப்பேன்னா என்னங்க அர்த்தம்? நீதி எனக்கு புரியலையே, ஜட்ஜ்மெண்ட் புரியலையே.
ம் ஒரு அமைச்சருக்கு எதிராக ஒரு சாமானிய
ஓ, அமைச்சர் பதவி விட்டுட்டாக்க நீ குற்றவாளி இல்லை. பழனிவேல் தியாகராஜன் வந்து அவர் வந்து ஒரு corporate manager, our is not a fit politician. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கட்சிக்காரர்களுக்கெல்லாம் கா காலாகாலமாக கட்சிக்கு உழைச்சிக்கிட்டு வேலை பார்த்தவனெல்லாம் கேவலப்படுத்தி ஒரு பத்து பைசா கொடுத்தா கட்சி மாறிடுவான்னு கட்சி தலைவர் ஒருத்தர் பற்றி கமெண்ட்.
aadhav arjuna சொல்ற ஒரு கரப்ஷன் இல்லாத, கல்பரேட் இல்லாத புரட்சிக்கு தமிழ்நாடு தயாராகிட்டு இருக்கு அப்படின்றாரு.
அப்புறம் என்னத்துக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னு எல்லா கட்சியும் கூப்பிடுறாரு. அங்கேயே பங்கு ஆரம்பிச்சிட்டாரு ஊழலற்ற ஆட்சிக்கு.
booth committee நிகழ்ச்சி திமுக இது வரையும் நடத்தினதே இல்லையா?
சரி, அதுக்கு இப்படி தான் கூட்டம் சேர்த்துறாங்க.
அது விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ் லீடரு எம்ஜிஆர் மாதிரி அவருக்கு ஒரு வராங்க.
சார், விஷயம் தெரியல எனக்கு, ஒரு அளவும் தெரியலன்னு ஒத்துக்குது.
இல்லை, விஜயோடைய இந்த booth committee, மக்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் திமுக ஒரு பதட்டத்தை கொடுத்துருக்கோம்.
ஒருவேளை ஆமாம், பயந்து பயம்.
அமைச்சர்கள்லாம் கண்ணாமண்ணான்னு பேசுறாங்களே.
ஐயோ, நேத்தே அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, நேத்தே உதயநிதி ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு. ஊரை விட்டு ஓடி போய் இனிமேல் நான் தமிழ்நாட்டு பக்கமே வரல, நான் தோற்று போயிட்டேன், எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வாழ்க்கையே கிடையாது. ஸ்டாலின் இப்போ புறப்பட்டு இருக்காரு, நீங்கள் சீக்கிரம் போங்க, ஊரை விட்டு ஓடுறாரு, ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அதை பார்த்துட்டார் நேற்று பார்த்ததுலேருந்து ஸ்டாலின் தூக்கம். பழனிசாமி சொல்லிட்டாரு, இனி எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
கருத்தியல் ரீதியாக தவெகவை விஜய் விமர்சிக்கலாம். திரிஷா விஜய், கீர்த்தி சுரேஷ் அமைச்சரே பேசுவது தவெகவை கருத்தியல விமர்சிக்க முடியாம தனிநபர் தாக்குதலை கையில் எடுக்கிறீங்களா?
ஆமாம், அப்படி தான் எடுத்து. அதனால் என்ன தப்பு? அதில் என்ன தப்புன்னு நீங்கள் சொல்லுங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி இருவருக்கும் ஏற்கனவே நீதிமன்றம் சில நெருக்கடிகள் கொடுத்துருந்துச்சு. அந்த நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் விடுவிப்பு, அதைத் தொடர்ந்து பொன்முடி அவர்கள் மீதான அந்த ஆபாச பேச்சு நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுத்திருந்தாங்க. தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து கோரிக்கைகள் வலுத்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் ரெண்டு பேருமே அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு புதிய அமைச்சர்கள் வந்திருக்காங்க. பாஜக தரப்பில் சொல்லும்போது தொழில்நுட்ப புரட்சியால் ஏற்பட்ட ஒரு இந்தி எழுச்சி தான் பொன்முடி அவர்களுடைய அமைச்சரவை நீக்கத்துக்கான மாற்றத்திற்கான காரணம் அப்படின்னு இருக்காங்க.
என்ன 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 இது?
தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஏற்பட்ட இந்துக்களினுடைய எழுச்சி காரணமாக இன்றைக்கு பொன்முடியுடைய அமைச்சரவையில் நீக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கப்புறம் எனக்கு ஒன்று ஒன்று தான் புரியுது.
ஐன்ஸ்டீன் தியரி ஒன்று தான் உலகத்தில் பதிமூணே பேர்த்துக்கு புரிஞ்சதுன்னாங்க. அதுக்கு அடுத்து அப்படி இது இப்போ நீங்கள் சொன்னது என்னன்னு பூலோகத்தில் யாருக்கா தொழில்நுட்ப வளர்ச்சியினால் என்ன வந்து தான் இந்துக்களுக்கு எழுச்சி எழுச்சி வந்தது.
ம் இந்து புரட்சி, ம்
தொழில்நுட்பத்துக்கு இந்துக்களுக்கு என்ன சம்பந்தம்? தொழில்நுட்பம்னா என்ன சொல்ல வர்றாங்க? அதில் இந்துக்கள் எங்கே வந்தாங்க? எந்த தொழில்நுட்பத்துக்கு இந்துக்கள் காரணமாக இருந்திருக்காங்க சொல்லுங்களேன். இன்றைக்கி வந்து ராம வில்லு அம்பை தானே எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற நீ.
என்னால சமூக வலைதளங்கள் பெரிய அளவிலான அந்த வைரலாக இருக்கிற நிலையில் தான் அவர் உடனடியாக அம துணை பொதுச்செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆனால் அமைச்சராக தான் தொடர்ந்து இருந்தார். இது சமூக வலைதளங்களில் ஏற்பட்டக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி தான் திமுகவை இந்த இடத்துல பணிய வச்சிருக்குங்கிற பொருள்ல அவங்க சொல்றாங்க.
அதில் உங்களுக்கு வெற்றின்னு நினச்சா நினச்சிட்டு போட்டுமே. ஆனால் அந்த கதை இருக்குது இல்லை, அதை மறைக்க முடியுமா? பொன்முடி வாயை அடைச்சிட்டாங்க, பொன்முடி வாயை அடைச்சிட்டீங்க, அடுத்த வாயை மூட முடியுமா?
பொன்முடி அவர்கள் சொன்ன மாதிரியா?
எத்தனை பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பேன்? நான் பதில் சொன்னேனே, ஏன் எனக்கு என்கிட்ட பதவி இல்லை. இது மாதிரி லட்சக்கணக்கான பேர் கேட்குறாங்க. ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக தோத்துக்கிட்டு இருக்க கூட்டங்க அது. இந்த ஒரு இது ஒரு வெற்றி கிடையாதுப்பா. மந்திரி சபையில் வந்து சில பேர்த்த சேர்த்துவாங்க, சில பேர்த்த நீக்குவாங்க. அதில் என்ன இருக்குது தப்பு?
ம் ம்
ஒரு மந்திரி சபைன்னு வச்சாக்க மோடி மந்திரி சபை இந்த தடவை மாற்றவே இல்லை. ஏன் மாற்றினா மோடி பதவி போயிடும். மாற்றுறதுக்கு ஒரு கட்சியால் முடியுதுன்னாக்கா தலைவன் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். மோடி மா அமைச்சரவை மாற்றவே இல்லையே, ஏன் மாற்றலை?
இல்ல
ஸ்ட்ராங்காக இல்லை.
இல்ல முதலமைச்சர் அவர்களுடைய விருப்பப்பட்டு இந்த மாற்றங்கள் நடந்திருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லைன்னு இருக்கட்டுமே.
இல்ல முதல் இல்ல இது நீதிமன்ற ஒரு நெருக்கடியோ எதிர்கட்சிகள் பொன்முடி குறித்து இந்த விஷயத்த சொல்லி சொல்லலைனாலும் இந்த அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்காதுல்ல?
நான் ஏன் அமைச்சரவை மாற்றம் நடந்து தாங்க தீரும். இப்போ அப்படி சாமு நாசரை மாற்றினாங்க ஏதோ காரணத்துக்காக, அது நீதிமன்ற நெருக்கத்தினால இல்லை பாஜக நெருக்கத்தினாலயா?
ம் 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 அது நடக்க அது முதலமைச்சர் விருப்பத்தில் நடந்தது.
அது அப்புறம் அதான்
இது நீதிமன்றம் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கொஸ்டின், உங்களுக்கு பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமா அப்படின்னு கேள்வி எழுப்புனா செந்தில் பாலாஜி நடந்திருக்குமா?
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த ஜாமீனை ஏன் கொடுத்தாங்க? கேள்விகள் சிலதெல்லாம் இருக்குது. நீதிமன்றத்தை பற்றி கேட்டோம்னாக்கா அது நீதிமன்றம் அவமதிப்பு வருங்கிறதுக்காக நான் வாய் மூடிட்டு
இல்ல நீங்க சொன்ன மாதிரி அமைச்சரவை மாற்றங்கிறது நட இயல்பா நடக்கும் தான்.
நீதி இதுக்கு மேலே அந்த விம அதை வந்து விமர்சனம் பண்ணாததுக்கு காரணம் வந்து நீதிமன்ற அவமதிப்புன்ற ஒரு ஒரு பாதுகாப்பு வளையத்தில் அவங்க இருக்காங்க. அதனால நம்மளால் பேச முடியும். நீதிபதிகளை விமர்சிக்க முடியாது, நீதியை தீர்ப்புகளை விமர்சிக்கலாம்.
ம்
ஆனால் அந்த வகையில் பார்த்தா இதையும் நம்ம விமர்சிக்க முடியும். தேவையில்லாத வம்புக்கு நான் போய் மாட்டிக்க விரும்பல, அவ்வளோதான் நான் பேசாமல். ஏன்னா நீதிமன்றத்தை ஏன்னா ஒரு இது இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார், பெண்ணுடைய மார்பை பெ பிசைந்தால் தவறு இல்லைன்னு கொடுத்தார், தெரியுமில்ல?
ம் ம்
ஞாபகம் இருக்கா? அந்த நீதிபதி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இது மாதிரிலாம் நீதி தீர்ப்புகள் வருது. இதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்?
ம் ம் இது வந்து இல்ல அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நீங்க அமைச்சராக இல்ல, உங்களுக்கு அமைச்சர் பதவி தடையாக இருக்குது.
எல்லாம் அமைச்சராக இருக்கிறியா இல்லை ஜாமீன் வேணுமான்னு கேட்குறாங்க.
அம் ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அமைச்சராக இல்லைன்னா ஜாமீன் கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கு அந்த இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
குற்றவாளி நீ முடிவு பண்ணிட்ட, ஜாமீனை ரத்து பண்ணிட்டு போக வேண்டியதா? அமைச்சராக இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அமைச்சர் பதவி விட்டுட்டா ஜாமீன் கொடுப்பேன்னா என்னங்க அர்த்தம்? நீதி எனக்கு புரியலையே, ஜட்ஜ்மெண்ட் புரியலையே.
ம் ஒரு அமைச்சருக்கு எதிராக ஒரு சாமானிய
ஓ, அமைச்சர் பதவி விட்டுட்டாக்க நீ குற்றவாளி இல்லை.
இல்லை அமைச்சராக ஒரு ஒரு சாமானியர் ஒரு ரெண்டு போக்குவரத்து துறையை சேர்ந்த கண்டக்டர் டிரைவரு உங்களுக்கு வேலை வாங்கி தருவதா சொல்லி ஒரு ஒரு வழக்கு. ஒரு சாமானியர் ஒருத்தவர் அமைச்சருக்கு எதிராக ஒரு ஒரு சாட்சி சொல்ல வந்துட முடியுமா? ஏற்கனவே வந்தவங்க ஒரு அமைச்சரானதுக்கப்புறம் அந்த டைரக்டரே அந்த ஆஜராக காணுமே. இப்போ அமைச்சராக இருக்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாருங்கிற ஒரு லாஜிக் இருக்குல்ல அதுல.
எல்லாத்துக்கும் பொருந்தும் இல்லை அது. கவர்னருக்கும் பொருந்தும் இல்லை, மோடிக்கும் பொருந்தும் இல்லை, அமித்ஷாவுக்கும் பொருந்தும் இல்லை. அவங்க மேலே எல்லாம் கூட தானே வழக்கு இருக்குது. அமித்ஷா மேலே வந்து இரநூத்தி நாற்பது வழக்குகள் இருக்குது. இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது வழக்குகள் இருக்குது. என்ன பண்ணிட்டீங்க? இன்றைக்கு வந்து நான் தான் சொல்கிறேனுங்களா, அந்த காலத்திலிருந்து நான் சொன்னதே வந்து பாஜக தன்னுடைய செல்வாக்கை எப்படி காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், சில நீதிபதிகள், இவங்களை வச்சு தான் அவங்க வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
செந்தில் செந்தில் பாலாஜி பொன்முடியோடு இது நிற்க போகிறது இல்லைங்க.
ம்
கே என் நேரு, ஜெயகர் பாபு, ஈரோடு முத்துசாமி, ஏவா வேலு, இந்த மாதிரி பவர்ஃபுல் துரைமுருகன், இவங்க மேலாம் வரும் பவர்ஃபுல் ஆட்கள், தேர்தலில் விற்பனர்கள், அவங்கள அடிச்சுக்க முடியாது.
ம்
ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி இவங்க எல்லாத்தையும் வரிச்சா நீங்கள் ரெடியாக இருங்க, உங்கள் வீட்ல அமலாக்கத்துறை வரும், ரெடியாக இருங்க. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் தான் வழி. என்ன பண்ண முடியும்? அமலாக்கத்துறை கையில் வச்சுக்கிட்டு தான் எவ்வளோ நடக்குது.
ம்
அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு பழனிசாமி என்ன பண்ணாங்க பார்த்தீங்கல்ல.
ம் இப்போ ஏற்கனவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பிடிஆர் அவர்கள் வந்து அவர் குறித்த ஒரு மானிய கோரிக்கை வரும்போது என்கிட்ட நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாரு. இப்போ அந்த அமைச்சரவை மாற்றத்தில் கூட பிடிஆர் அவர்களுக்கு ஒரு ஒரு அதிகாரமுள்ள ஒரு கேபினெட் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் கூட பிடிஆருக்கு ஒரு ஒரு அதிகாரம் பொருந்திய ஒன்று வராததுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அரசியலில் வந்து நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டை ஒழுங்காக நடத்திக்கிட்டு போகிறது மாத்திரம் பெருசு இல்லை, அதுக்கு அஃபிஷியல்ஸ் இருக்காங்க, அதுக்கு நீங்கள் தேவையில்லை. அமைச்சருடைய வேலை என்னன்னா மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் செய்யணும். இப்போ எங்கள் அண்ணனுக்கு பதவி போச்சு, உணவு அமைச்சராகவும் கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் ஜெயலலிதா பீரியடில் இருக்கும்போது அவருக்கு பதவி போச்சு. ஏன் போச்சு தெரியுங்களா? இந்த தீபாவளிக்கு சர்க்கரை ரேஷன் குறைக்கப்படும். என்ன கஷ்டப்பட்டாவது தீபாவளி அன்னைக்கு சர்க்கரை அதிகமாக கொடுக்கறது தான் அரசாங்கத்துடைய வேலை, உணவு அமைச்சருடைய வேலை. கொடுக்க மாட்டேன்னு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. ஏன்னா கை கையிருப்பு இல்லை, உண்மையான நிலைமையில கொடுக்க முடியாது, பொய் தான் பேசணும், பொய் பேசி ஆகும்.
ம்
அமைச்சரவை மாட்டி விட்டாங்க, வெளி போட்டார். அதுதான் அமைச்சருடைய வேலை. காமராஜர் ஏங்க தோத்தாரு? ரேஷன் கடையில் போர்டு, அரிசி ஸ்டாக் இல்லை, அஞ்சாவது அடியில் ரோட்டில் பிளாட்ஃபார்மில் அரிசி வியாபாரம் நடக்குது. மெயில் பத்திரிகைகளை எடுத்து ஃபோட்டோ போட்டாங்க, அப்படியே போடுறாங்க. ஸ்டாக் இல்லைங்கிற போர்டு பக்கத்துலேயே அரிசி வியாபாரம் நடக்குது. Distribution failure. Kamarajar அதை பற்றி கவலைப்பட்டுக்கல.
ம்
அதனுடைய விளைவு தான் அறுபத்தி ஏழில் போன போன அந்த காங்கிரஸ் ஆட்சி இன்றைக்கு ஒரு இதுதாங்க அரசியல். பழனிவேல் தியாகராஜன் வந்து அவர் வந்து ஒரு corporate manager. Our is not a fit politician. என்னை பொறுத்தவரை அப்படி தான் நான் பார்த்தேன். அவரை பதவியில் போ போட்ட போது என்ன ஏன்னா அவருக்கு எங்கள் என்ன எல்லாம் தெரியுமா என்னங்கிறது தெரியாது. எங்கள் குடும்பம் அவங்க குடும்பத்தோடு ஒன்றி போன குடும்பம். அவங்க அம்மா எங்கள் வீட்டில் இருந்து நாலாவது வீடு அவங்க வீடு. எங்கள் அக்கா அவங்க அக்கா அவங்க அம்மாவெல்லாம் கிளாஸ்மேட்ஸ். அவ்வளோ இருக்கும் அந்த. ஆனால் இவரை நான் பார்த்ததில்லை. அவங்க அப்பா பழனிவேல் ராஜன் வந்து எனக்கு என்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருப்பார்.
ம்.
எல்லா விஷயத்தையும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். அவ்வளோ க்ளோஸ். என்னுடைய திருமணமே பழனிவேல் தியாகராஜனுடைய அவங்க தாத்தா பி டி ராஜன் தலைமையில் தான் என்னுடைய திருமணமே நடந்தது.
ம்.
அந்த அந்த தம்பிக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்.
அமெரிக்காவிலே வளர்ந்து அங்கே இங்கே ஃபாரின்லேயே வளர்ந்துவிட்டு ஃபாரின் தான். அதாவது அவர் அமைச்சராக போடுற போது நான் யோசனை பண்ணேன், இவர் நம்ம ஊருக்கு லாய்க்கு போடுவார். கார்பரேட்டு டெக்னாலஜிக்கு அது நம்ம ஊருக்கு ஒத்து வராது, அவருக்கு அது சரிப்பட்டு வராதுன்னு நான் சொல்கிறேன். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கட்சிக்காரர்களுக்கெல்லாம் கா காலாகாலமாக கட்சிக்கு உழைச்சிக்கிட்டு வேலை பார்த்தவங்கெல்லாம் கேவலப்படுத்தி ஒரு பத்து பைசா கொடுத்தா கட்சி மாறிடுவான்னு கட்சி தலைவர் ஒருத்தர் பற்றி கப்பட்டு அதில் தான் அவருக்கு பதவி இறக்கம் பண்ணார். இதெல்லாம் இருக்குது. அதை பற்றி அவரோட விமர்சனம் பண்ண நான் விரும்பலை. ஒன்று மாத்திரம் வச்சுங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதலமைச்சர் ஸ்ட்ராங்காக இருந்தாருனாக்கா அவரால் மந்திரி சபையை மாற்ற முடியும், ட்ராப்பும் பண்ண முடியும்.
ம்.
முதலமைச்சர் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா கட்சியில் ஒரு மாறுதலையும் பண்ண முடியாது. வாயை மூடிட்டு வாதனை எவன் எப்போ நம்ம கவுத்துவான்ற பயத்தில் இருந்தாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி மோடியோட நிலைமை அதுதானே. இன்றைக்கி மந்திரி சபை அமைச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு சின்ன சேஞ்சு கூட பண்ணலையே. ஏன்னா இன்றைக்கி மைனாரிட்டி அரசு எல்லாத்துக்கிட்டையும் தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதா நிலைமை.
ம். ம்.
ஆந்திராவுக்கு வந்து அதிகமாக கொடுத்தாகணும், பீகாருக்கு அதிகமாக கொடுத்தாகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கார். எதிர்கட்சியில் அந்த அந்த பொண்ணு மகபத்ரா மக மகபத்ராவோ என்னமோ அந்த ஒரு பொண்ணு பார்லிமெண்ட்டில் இது மம்தா பானர்ஜி கட்சி பொண்ணு, உங்களை இவ்வளவுதான் கேவலப்படுத்தி பேசுன்னு கிடையாது, பேசாமல் தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
மொய்த்ரா.
ஓடாதீங்க மோடிக்குது, எந்திரிச்சு ஓடுறாரு பேச ஆரம்பிச்சார்.
ம்.
என்னத்துக்கு அந்த அந்த இது போயிடுச்சு, அந்த தைரியம் போயிடுச்சு, அந்த ப தனக்கு இருந்த அந்த மெஜாரிட்டி போயிடுச்சு.
ம். ம்.
அடுத்தவங்களை நம்பி இருக்கிற கட்டாயத்துக்கு ஆளாயாச்சு.
இல்ல அதாங்க.
பழனிசாமி கிட்ட ஏங்க இவர் போய் தொங்கினாரு?
அதாங்கய்யா, இப்போ கோவையில் நேற்று உதயநிதி அவர்கள் பங்கேற்றிருக்கிறாரு. ஒரு அவங்களும் ரோட் ஷோ போயிருக்கிறாங்க. திமுக சார்பில் ரோட் ஷோ போயிருக்கிறாங்க. ஆனால் விஜய் வரும்போது வந்த அந்த கூட்டம், அந்த ஒரு எழுச்சி, உதயநிதி அவர்களும் போட்டிக்கு போய் ஒன்றும் பெரிய அளவிலான மக்கள் செல்வாக்கே இல்லையே.
ஐயா அது இப்போ உதயநிதி காலின்னு அவ்வளோதான். விஜய் வளர்ந்துட்டார்.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சேலத்தில் இருந்தேன். எங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக முடியல.
ம்.
எங்கள் வீடு வந்து குடியிருப்பு பகுதி, அங்கே வியாபார வர்த்தகத்துக்கான எந்த இடத்தும் கிடையாது. அங்கே பங்களாக்கள் இருக்கிற இடம். வெளியே போக முடியல. ரஷ்ஷு, கூ கூட்டமான கூட்டம், டிராஃபிக் ஜாம் பயங்கரமாக இருக்குது. என்னன்னு கேட்டேன், நயன்தாரா வந்து நகைக்கடை திறக்க வந்திருக்காங்க சேலத்துக்கு. ரெண்டு நாள் ஆச்சு டிராஃபிக் ஜாம் கிளியர் ஆகிறது. நான் சொன்னேன், ஆமாம், ரெண்டு நாள் ஆச்சு டிராஃபிக் ஜாம் கிளியர் ஆகிறதுக்கு.
ரெண்டு நாள் இதெல்லாம் ஏன் சார்?
மூணு லட்சம் பேர்,
இல்லை, ரெண்டு மணி நேரம் டிராஃபிக்னா கூட ஒத்துக்கலாம்.
நான் இப்போ சொல்றது கதை சொல்லல, நீங்களே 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 வந்து அதான் இப்படிதான் இப்படி சமாளிக்கிறது தான் வழி.
பேசணும்னு பேச இது கேவ விஜய் கேவலப்படுத்தணும்னு பேசுறீங்களா?
உங்க உங்களுக்கு உங்க பொழப்பு நடக்கணும். விஜய்க்கு பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்க. சரி, உங்களை நான் ஏன் கவலைப்படுத்தணும், கூட வேணாம். நடந்ததை நான் சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா காந்தராஜுங்கிற பொய்யன் பேசினான்னு மீம்ஸில் போட்டுருங்களேன், இந்த பொய் பேசுகிற இந்த கிழவன் பேசினான்னு போட்டுங்களேன், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை.
ம். ம்.
காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பொழப்பு நடக்கணும் போட்டுங்க, எனக்கு என்ன போகுது? நடந்ததை சொல்கிறேன், தேவையில்லைன்னா விட்டுருங்க, போடாதீங்க இந்த செய்தியை.
ம்.
நயன்தாராவுக்கு மூணு லட்சம் பேர் வந்தாங்க. சேலத்தில் நடமாட முடியல. ரெண்டு நாளாச்சு அந்த டிராஃபிக் கிளியர் ஆகும். நான் நினச்சேன் சரி பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவாங்க. உங்கள் கணக்கு பிரகாரம் யாரை வேணாலும் கூட்டு போகலாங்க. அதுதான் அவர் மாநாடு இது கட்சி தொடங்கின அன்னைக்கு எந்த ஊரில் தொடங்கினார்? எந்த ஊர்? விக்கிரவாண்டியிலேயே இங்கே தொடங்கினார்.
ம். விக்கிரவாண்டி.
அப்போ வந்த செய்தி என்ன? ஸ்பேஸ்ஷிப்பில் விண்வெளியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இந்தியாவில் ஒரு இடத்துல என்ன இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குதுன்னு பார்த்து ட்ரம்ப்புக்கு தகவல் சொல்லி, ட்ரம்ப் என்னன்னு பார்த்தாக்கா விஜய்க்கு கட்சி தொடங்கின அன்னைக்கு கூடுற கூட்டம் அப்படின்னு போட்டாங்க.
ம்.
உங்கள் மாதிரி ஒரு மீடியா அன்னைக்கு போடுது, பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டி நிற்கிறது, தான் நாங்கள் போக்குவரத்து சிக்கலில் சிக்கு கொண்டு தவிக்கிறோம்னு சொல்கிறாரு. நாலு வண்டி நின்றுட்டு. கேமராவை பார்க்க வேணாம். நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்கிறேன், கேமராவை பார்த்து பேசியா எந்த இடத்துல எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வண்டியே காணோம், கூட்டம் இருக்கிற இடத்துல நின்னாது இது பண்ணு, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, கேமராக்காரர் வேற இடத்த காட்டிக்கிட்டு இருக்காரு.
ம். இல்லை, ஐம்பது ஆண்டு கால கட்சி, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான கட்சி, ஒரு முதல்வர், முதல்வருடைய மகன், துணை முதல்வர், இவ்வளோ பெரிய ஒரு கட்சி கட்டமைப்பு இப்படி கொண்ட ஒரு கட்சியில ஒரு துணை முதல்வர் வராரு, மக்கள்லாம் அவங்க மாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பெரிய கூட்டமே காணுங்க. அதை தாண்டி விஜய்க்கு அவ்வளோ ஒரு கால் வைக்க இடம் இல்லாத அளவுக்கு மக்கள் வராங்களே.
அதான் அது நீங்களே சொல்றீங்களா, ஏன் வந்தாங்க?
ம்.
இன்னைக்கு விட்டா பார்க்க முடியாது, மறுபடியும் மூணு மாதம் ஆகும். முதல்வர் இவரை என்னைக்கு வேணாலும் பார்க்கல, காட்சி காட்சிக்கு எளியர்.
ம்.
அதனால் நாளைக்கு கூட உதயநிதி ஸ்டாலினை பார்த்துக்கலாம், இவர் இன்னைக்கு விட்டா பார்க்க முடியாதுன்னு பார்த்துருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
மூணு மாதம் ஆச்சுங்க இதுக்கு முன்னாடி அவர் வெளியில் வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டு போராட்டத்துக்கு வந்து காட்சி கொடுத்து ஒரு அரை மணி நேரம் காட்சி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் இன்றைக்கி தானே வர்றாரு.
ம். ம்.
மறுபடியும் என்னைக்கு வருவார்னு யாருக்கு தெரியும்?
aadhav arjuna சொல்ற ஒரு புரட்சிக்கு தயாராகிட்டு இருக்குது தமிழ்நாடு, கரப்ஷன் இல்லாத, கல்பரேட் இல்லாத ஒரு ஆட்சிக்கு, ஒரு புரட்சிக்கு தமிழ்நாடு தயாராகிட்டு இருக்கு அப்படின்றாரு.
அப்புறம் என்னத்துக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னு எல்லா கட்சியும் கூப்பிடுறாரு. அங்கேயே பங்கு ஆரம்பிச்சிட்டாரு, ஊழலற்ற ஆட்சிக்கு பங்கு கொடுக்குறேன்ட்டார். நீங்கள் தான் சொல்லணும், நான் சொன்னால் தப்பாக போயிடும், கோ கோச்சிக்குவீங்க கோச்சிக்குவீங்க.
ம்.
நான் என்ன பண்ணுறேன்?
ம்.
ஏன்னா நீங்கள் விஜய்க்காக வந்திருக்கீங்க, நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க.
ம்.
மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். உங்களை ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்தாரோ என்ன எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும்.
ம். இல்லை, திமுகவுடைய இளைஞரணி இல்லை,
இதுக்கு முன்னாடி பொதுமக்கள் அவர் எப்போ சந்திச்சார்?
இதுக்கு முன்னாடி எப்போ பொதுமக்களை சந்திச்சார்?
இலங்கை அவ பொதுமக்களை பொதுமக்களை அவங்களுடைய தொண்டர்கள் சந்திக்கிறதுக்காக தான்
சரி, இந்த கூட்டம் இப்போ நடத்தினார். இந்த கூட்டம் எதுக்காக நடத்துறாரு?
booth committee manadu.
Booth committee போடுறதுக்கு பொதுமக்களை கூப்பிடுவாங்களா?
பொதுமக்கள்லாம் இல்லையே, நிர்வாகிகள் தானே வந்திருக்காங்க.
பூத் பூத் கமிட்டிக்கு இன்வைட்டு கட்சி ஆஃபீஸுக்குள்ள நடத்த வேண்டிய விஷயம் அது. இந்த தொகுதிக்கு எவ்வளோ booth committee மெம்பர்ஸ் வேணும், இந்த தொகுதிக்கு எவ்வளோ வேணும், நிர்வாகிகள் வச்சு பேச வேண்டிய கூட்டத்துக்கு என்னத்து கூட்டத்தை மக்களை கூப்பிடுறாரு?
booth committee booth committee நிகழ்ச்சிகளை திமுக நடத்தினதே இல்லையா? இந்த மாதிரி பெருசாக நிகழ்ச்சி போட்டதே இல்லையா? அப்ப எல்லாம் இந்த கேள்வியை காந்தராஜ் கேட்டாரா?
தெரியாது, கேட்க கேட்கல. ஏதாவது புத்திசாலித்தனமாக பேசுறதா நினைக்கிறீங்களா? என்ன புத்திசாலித்தனம் இதை சொல்லுங்க பார்க்கலாம். இதில் என்ன மடக்கிட்டீங்க? என்ன எனக்கு நான் புரிஞ்சுக்கணும். மடங்கின நான் நான் மடங்கிட்டேன், நான் மடங்கிட்டேன், நான் நல்லா மடங்கிட்டேன்.
இல்லை, பூத் கமிட்டிங்கிறது ஒரு பெரிய
அப்படியே அவமானத்தில் குன்று குறுகி தற்கொலைப்பட்டு சாவறாங்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். என்ன கேள்வி கேட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
booth committee நிகழ்ச்சி திமுக இது வரையும் நடத்தினதே இல்லையா?
சரி, அதுக்கு இப்படி தான் கூட்டம் சேர்த்தேன்.
அது விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ் லீடரு எம்ஜிஆர் மாதிரி அவருக்கு ஒரு வராங்க.
சார், விஷயம் தெரியல எனக்கு, ஒரு அளவும் தெரியலன்னு ஒத்துக்குங்க, புரியுதா? உங்களுடைய பலகீனத்தை வந்து என் மேல சாத்தார். booth committee வந்து நிர்வாகிகளை வச்சு போடுற ஒரு கூட்டம். அதுக்கு என்னத்துக்கு ரோட் ஷோ நடத்துகிற?
ஆமாம், நிர்வாகிகள் தானேங்க வந்திருக்காங்க, நிர்வாகிகள் தானேங்க வந்திருக்காங்க.
நிர்வாகிகளை வச்சு உன்னுடைய கட்சி ஆபீஸில் நடத்த வேண்டிய ஒரு கூட்டத்துக்கு என்னத்துக்கு ரோட் ஷோ நடத்துகிற? அதுலேயே தெரியல அவருக்கு அரசியலே தெரியலங்கிறது. பூத் கமிட்டிங்கிறதுனா ஒரு தொகுதிக்கு எத்தனை பேரை போடணும், பூத் கமிட்டியை எப்படி பப்ளிக்கை மொபிலைஸ் பண்ணுங்கிறத வந்து கட்சிக்குள்ளார உட்காந்து மொபிலைஸ் பண்ணுற இந்த ஸ்டேட்ட ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் அவுட்.
இல்லை, ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு மூத்த அரசியல் அரசியல் பார்வையாளர் நீங்கள், அரசியலை கவனிக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு மக்களை மக்களுக்கும் ஒரு கட்சிக்கும் நேரடியான உறவுல கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய booth committee தான்.
ஆமாம், அந்த பூத் கமிட்டியை யார் போடணுங்கிறது வந்து கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு கேட்கணுங்க.
அந்த விஷயத்த ஒரு தலைவரை நேரடியாக பங்கேற்கிறாரு.
இப்போ இந்த தொகுதிக்கு நான் இன்சார்ஜ், தாவாக்கு அவருடைய இன்சார்ஜ் நான்.
ம் ம்
என்னை கூப்பிட்டு காந்தராஜ் இங்கே பூத் கமிட்டியில் யாரெல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் ஏதாவது செட்டு வச்சுருக்கீங்களா? நான் உடனே என்னுடைய ஆட்களை நான் சொல்லுவேன், இவங்களையெல்லாம் போட்டால் சரியாக வரும்னு. அதே சமயத்தில் என்னுடைய எதிராளி அதே தொகுதியில் இருப்பார். இல்லை இல்லைங்க, அவங்க மாத்திரம் போதாது, இவங்கள போடணும்.
ம்
போய் பாருங்க. அதுதான் பூத் கமிட்டிங்கிறது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு. ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வேறு ஏதாவது booth committee வச்சுருக்கீங்களான்னு தெரியல.
ம் ம் ம்
ரெட்ரோ வாய்ஸாக என்னது அந்த வாய்ஸில் நீங்கள் எதாவது வச்சுருக்கீங்களான்னு தெரியல. உங்கள் booth committee எப்படி வச்சுருக்கீங்கன்னு தெரியாது.
ம் ம் விஜயோடைய இந்த booth committee, மக்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் திமுக ஒரு பதட்டத்தை கொடுத்துருக்கோம்.
ஒருவேளை ஆமாம், பயந்து பயம் நேற்றே அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, நேற்றே உதயநிதி ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு.
அமைச்சர்கள்லாம் கண்ணாமண்ணான்னு பேசுறாங்களே.
ஊரை விட்டு ஓடி போய் இனிமேல் நான் தமிழ்நாட்டு பக்கமே வரல, நான் தோற்று போயிட்டேன், எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வாழ்க்கையே கிடையாது. ஸ்டாலின் இப்போ புறப்பட்டுட்டு இருக்காரு, நீங்கள் சீக்கிரம் போங்க. ஊரை விட்டு ஓடுறாரு, ராஜினாமா போட்டு போறாரு. அதை பார்த்துட்டார். நேற்று பார்த்ததுலேருந்து ஸ்டாலின் தூக்கம்.
ம்
பழனிசாமி சொல்லிட்டாரு, இனி எனக்கு வாழ்க்கையே கிடையாது, உங்கள் ஆஃபீஸில் தான் பதவியேற்பு நடக்க போகுது.
எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறாரு நேற்று.
தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி அரசியல் ரீதியாக எவ்வளோ விமர்சனம் வேணாலும் வைக்கலாம், திமுகவே கூட வைக்கலாம். அங்கே வந்து ஒரு தனிப்பட்ட விஷயத்தை எடுத்து பேசுறாரு. டீனா த்ரிஷா, வீணா விஜய், கேனா கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு பேசுறாங்க. இது என்ன நாகரிகம்?
அது எல்லாம் பதிவுகளே வந்தது.
பதிவுகள் வருது, ஒரு அமைச்சர் பேசலாமா? இதா திமுகவுடைய நிகழ்ச்சியில பேசுறாரு.
அது அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? ஏங்க இன்னைக்கு அரசியல் அந்த மாதிரி தானே இருக்குது. கேடி ராகவனோட ப்ளூ ஃபில்மை வச்சு தான் அண்ணாமலை பெருசானார். எச் ராஜா என்னைக்காவது அரசியல் பேசியிருக்காரா? என்னைக்காவது அரசியல் பேசியிருக்காரா?
ம்
தனிப்பட்ட முறையில் பேசுனதுனால தான் எஸ் we Sekar police பாதுகாப்போடு சுற்றிக்கிட்டு இருந்தார்.
ம் ம் இப்போ விஜயை கருத்தியலை எதிர்கொள்வதற்கு திமுக ஆற்றல் இல்லை, அது மாதிரி தனிப்பட்ட விஷயத்தை எடுக்கிறாங்களா?
என்ன சொன்னார்? மீடியாவில் இருக்கிற பெண்கள்லாம் எப்படியோ வந்தாங்கன்னு சொன்னார். ஆனால் இந்த இது அவசரப்படாதீங்க. இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. எஸ் we Sekar என்ன சொன்னார்? உங்கள் மீடியா கலைச்சி அந்த பெண்களை பற்றி என்ன சொன்னார்?
ம் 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 சார், அமைச்சர்
என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? இவ்வளோ வேகமாக வந்து ஒரு அமைச்சர் பேசலாமா அமைச்சர் பேசலாமான்னு கேட்குறீங்களே, இது இவ என்ன என்ன இது?
உங்க முதலமைச்சர் தான் அவர் கூட்ட வச்சு நிகழ்ச்சி நடத்துறாரு.
உங்கள் அண்ணாமலை என்ன சொன்னார்?
அந்த அந்த எஸ் we சேகரை வச்சு உங்க முதலமைச்சர் தான் நிகழ்ச்சி நடத்துறாரு.
இருங்க இருங்க இருங்க, அதெல்லாம் பேச முடியாது பேச முடியாது. உங்கள் கேள்வி பதில் சொல்ல முடியாது. நான் கேட்குற கேள்விக்கு வாயை திறந்து பதில் சொல்லுங்க. அண்ணாமலை வந்து யாரோ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்டு, வா என் ரூமுக்கு வா, தனியாக வா அப்படின்னாரு. என்ன பண்ணிட்டீங்க?
தனியா இல்ல, முன்னாடி வா, முன்னாடி வந்து பேசு அப்படின்னாரு.
என் என் ரூமுக்கு வான்னார், வா ரூமுக்கு வான்னார், வா உங்ககிட்ட பேசுறேன் வான்னார்.
முன்னாடி வந்து பேசுனாரு.
சும்மா சமாளிக்காதீங்க சமாளிக்காதீங்க. ஒருவேளை உங்களை தான் கூப்பிட்டாரு என்ன பயத்தில் பேசுறீங்கன்னு நீங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மை எனக்கு உங்க மேலே தான் சந்தேகம் வரும்.
ம்
உங்களை தான் கை காட்டி வா ரூமுக்கு இருக்காரு, பயந்துக்கிட்டீங்க. இப்போ பயப்படுறீங்க. அப்போ என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்?
ம் கைது பண்ண வேண்டியதுன்னு எஸ் வி சேகரா?
வாயை மூடிட்டு இருந்தீங்க.
உங்க போலீஸ் தானே?
எஸ் வி சேகரை அப்போ வந்து பழனிசாமி ஆட்சிங்க கைது சொல்லி இது கோர்ட் உத்தரவு போட்டுடுச்சு. போலீஸ் பாதுகாப்போட கல்யாணத்துக்கு வந்து நிற்கிறார். அதுதான் பாஜக திமுக அதிமுக கூட்டணியில் நடந்த இது. போலீஸ் பாதுகாப்போட வர்றார், தேடப்படும் குற்றவாளியா கோர்ட் அறிவிச்சிருக்குது அவர்.
இல்ல, ஒரு கருத்தியல் ரீதியா தவெகவை விஜய் விமர்சிக்கலாம். த்ரிஷா விஜய், கீர்த்தி சுரேஷ் அமைச்சரே பேசுவது தவெகவை கருத்தியலை விமர்சிக்க முடியாம தனிநபர் தாக்குதலை கையில் எடுக்கிறீங்களா?
ஆமாம், அப்படிதான் எடுத்து. அதனால் என்ன தப்பு?
ம்
அதில் என்ன தப்புன்னு நீங்கள் சொல்லுங்க.
ம்
தனிப்பட்ட முறையில் இப்போ ஒரு தலைவர் அப்படி போகலாமான்னு அந்த கேள்வி கேட்கல. அது அசிங்கம் தெரியுது இல்லை உங்களுக்கு? ஆக அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அது மாதிரி அவங்க கூட போனது வந்து பேசுறீங்களா, அசிங்கமாக இல்லையாங்களா? அப்போ அவர் நடந்துக்கிட்டது தப்பு இல்லை, அதை பற்றி சொன்னால் தப்பா? என்ன கேள்விங்க அது? இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லுங்க. த்ரிஷாவும் யார் யார் யாரோ மூணு பேர்த்து பேர் நீங்கள் தான் அழகாக சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் நல்லாவே தெரியும்.
ம்
சொல்லுங்கள் யார் யார்? எனக்கு தெரியல. த்ரிஷாவும் தெரியும், அது தனியாக பிள்ளைகளில் கூப்பிட்டு போனார், அது தெரியும். அப்புறம் வேறு யார்?
ம்
இதுவும் இல்லாமல் வேறு யாரும் இருக்கா?
ம்
அப்படி போனால் தப்பு இல்லை, ஆனால் அதை பற்றி பேசணும். இப்போ அவர் அமைச்சர் பேசலாமா? எப்படிங்க ஒரு நியாயம்? ஒன்றும் புரியல. என்னை வந்து அந்த இதில் க கமிட்டியில் கூப்பிட்டு வந்தால் தான் கேட்டேன்.
ம்
நடித்தா தப்பு இல்லை, பேசினா தப்பான்னு கேட்டேன்.
ம் ஸோ இன்னைக்கு திமுகவுக்கு நேரடி எதிரியாக விஜய் வந்து அண்ணாவை மேற்கோள் காட்டி சொல்றாரு, மக்களிடம் போங்க, மக்களிடமிருந்து கற்றுக்குங்க, மக்களிடம் வேலை செய்யுங்க.
பேசாமல் போயிட்டாங்க.
இந்த booth committee மாநாடுங்கிறது ஏதோ அலை எலெக்ஷனுக்கானது கிடையாது, மக்களுக்கு நமக்குமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கப்படுத்துறாரு. அண்ணாவை மேற்கோள் காட்டி பேசுறாரு. விஜயோடைய இந்த booth committee மாநாடு இவருடைய அரசியல் தாக்கம் என்னவாக இருக்கும்?
நல்லா இருக்கும், வரட்டும், யார் வேணாம். அப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க பெரிய துரதிருஷ்டமே எதிர்கட்சிகள் யாரும் இல்லை. ஒருவேளை அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு விஜய் வர்றாரா என்னமோ தெரியாது.
ம்.
ஏன்னா என்ன என்னை பொறுத்தவரை விஜயனுடைய இதில் வந்து அவங்க அப்பாவுடைய ஆலோசனையை கேட்டாருன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஆலோசனை, என்னுடைய இது.
ம்.
ஆனால் அவர் பின்னாடி இருக்கிற ஆட்களை பார்த்தா அவர் வளர விடாமல் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நல்லாவே தெரியும்.
ம்.
அவர் கூட இருக்கிற ஆட்கள் நல்ல ஆட்கள்.
ம்.
ஆமாம், பூந்த வீடு இந்த ஆட்கள் பூந்த வீடு உருப்படாது. ரஜினி ஏங்க கட்சி விட்டு ஓடினார்?
ம்.
கட்சியை தொடங்கணும்னு ஒரு செட்டு வந்து உக்காந்தாங்க, பார்த்தாரு. மறுபடியும் நம்மளை பஸ் கண்டக்டர் ஆக்கிடுவாங்கன்னு தான் உடனே உடம்பு சரியில்லை அது இல்லைன்னு சொல்லி கட்சியை இழுத்து மூட்டிட்டு அவர் பாட்டு கிளம்பி போய் அவருக்கெல்லாம் இல்லாத அனுபவமாங்கிறது தான் கேள்வி. என்னை பொறுத்தவரையிலும் விஜய் நல்ல வளர்ச்சி வந்துகிட்டு இருக்குது. அரசியல் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சுலபமான விஷயம் இல்லை. ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் அப்பா பெரிய மிகப்பெரிய அனுபவஸ்தர். அவருடைய ஆலோசனையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பெரிய ஆபத்திலிருந்து உங்களை வந்து காப்பாற்ற முடியும்.
ம்.
நீங்கள் பார்த்துக்கங்கிறத. ஏன்னா அவருடைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு அவர் சொந்த முறையில் எனக்கு சில என்னுடைய சகோதரி மகனுக்கு அவர் ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கார், கேட்காம ஹெல்ப் பண்ணியிருக்கார். அந்த வகையில் நாங்கள் அவர்கிட்ட கடமைப்பட்டோம். அவருடைய அரசியல் பிரவேசம் எனக்கு வருத்தத்தை கொடுக்குது. வருத்தத்தை கொடுக்குதுன்னா திறமையோடு நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா, தப்பிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா ம மகிழ்ச்சி.
ம்.
மாட்டிக்கிட்டு முடிக்காதீங்க. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கீங்க, ஏற்றி விடுவீங்க, நம்பிடாதங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்.
இவங்கெல்லாம் இருக்காங்கப்பா, நல்லா ஏற்றி விடுவாங்க, நல்லா மேலே கொண்டு போய் அங்கேருந்து ஒரு தள்ளு தள்ளுவாங்க, எப்படி விழுந்தோன்னு கூட தெரியாது. ஜாக்கிரதையாக இருக்காங்கிறத நான் சொல்கிறேன்.
சரிங்க சார். விஜயுடைய booth committee மாநாடு அதை தொடர்ந்து தமிழக அரசியல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.